ராம்க்கு 25 வயசாகுது. அவன் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். டெய்லியும் நைட்டு 9 மணிக்கே ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி 10 மணிக்கெலாம் அவன் வீட்டுக்கு போயிடுவான். அவன் டெய்லியும் ஒரே வழியில தான் போவான். ஆனால் அவன் போகிற அந்த வழி ஒரு நாள் பிளாக்ல இருந்துச்சு. அதனால் அவன் இன்னொரு வழியை எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த வழி ரொம்ப வினோதமான வழி. அந்த வழியில் ஒரு பெரிய மூடப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது ஏற்கனவே ஃபேமஸாக இருந்து நிறைய பேர் அங்கே இறந்ததுனால அந்த ஹாஸ்பிட்டலை இப்போ மூடி வச்சுருக்காங்க. அங்கே அவன் க்ராஸ் பண்ணும்போது அமானுஷ்யமாக நிறைய சத்தங்கள் மாறி மாறி கேட்குது. அவன் வேகமாக அந்த வண்டியை ஓட்டிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறான். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் ஆஃபீஸ் வரப்ப அவன் ஃப்ரெண்டு கிட்ட இதை பற்றி சொல்கிறான். அவன் அந்த வழியாக போனப்ப ஏதோ வினோதமான சவுண்டு கேட்டதாகவும் அதை பார்த்து பயந்து அங்கேருந்து வேகமாக போயிட்டதாகவும் அவன் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னான். அப்போ அவன் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னா, ஆமாண்டா அந்த ஹாஸ்பிட்டலே நிறைய பேர் இறந்துருக்காங்க, வினோதமாக தான் இருக்கும், நீ வேற வழி இருந்தா போ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவன் இல்லடா அதுதான் ஒரே வழி, இந்த வழியை சரி பண்ணுற வரைக்கும் நான் அங்கே தான் போயாகணும் அப்படின்னு இவன் சொல்கிறான். உடனே அவன் ஃப்ரெண்டு சிரிச்சுக்கிட்டே, பார்த்துடா ஏதாச்சும் பொண்ணு லிஃப்ட்டு கேட்டால் கொடுத்துறாத, ஏன்னா அது பேயா கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறான். ராம் அதே மாதிரி அன்னைக்கு நைட் 9 மணிக்கு அதே வழியாக போகிறான். ஆனால் பயத்தோடே போகிறான். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு என்ன சவுண்டு கேட்கும்னு அவனுக்கு தெரியலை. போகிறப்போ ரொம்ப தூரத்துலேருந்து அவன் பார்க்குறான், வெள்ளை கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு பொண்ணு அவன்கிட்ட லிஃப்ட்டு கேட்குது. அவன் கொடுக்கலான்னு நினச்சாலும் அவன் ஃப்ரெண்ட் சொன்னது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒருவேளை அது பேயா இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடியே வேற அந்த பொண்ணு நிற்கிறா. அதனால பயத்தில் அவன் வண்டியை வேகமாக ஓட்டிட்டு போயிட்டான். அப்போ அவன் வாட்சை செக் பண்ணுறான். அப்போ டைம் 9:20. அன்னைக்கு நைட் அவன் தூங்குறப்ப மிட் நைட்லேயே முழிச்சுக்கிறான். ஏன்னா ஏதோ ஒரு அழுக குரல் அவனுக்கு கேட்டுட்டே இருக்கு. பயங்கரமான ஒரு கெட்ட கனவா வருது. ஏன் எனக்கு லிஃப்ட் கொடுக்கல, ஏன் எனக்கு லிஃப்ட் கொடுக்கல அப்படின்னு ஒரு பொண்ணு குரல் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கு. அவன் டக்குன்னு எந்திரிச்சிடுறான். அடுத்த நாள் காலையில அவன் எந்திரிக்கிறான். அவங்க அப்பா அவன்கிட்ட வந்து, டேய் உன்னோட கசின் ஊர்லேருந்து வந்திருக்கா, போய் பாருன்னு சொல்றான். அவனும் ஆசை ஆசையா ரூமை திறந்து கலாய்க்கலான்ட்டு போறான். போய் அந்த பொண்ணை தொடுறதுக்குள்ள அது அங்கேருந்து மாயமா மறைஞ்சிடுறா. எங்க போனானே தெரியல. உடனே பதட்டத்தோட அவன் ஹாலுக்கு வந்து, அப்பா கசின் வந்திருக்கான்னு சொன்னா வரவே இல்லை அப்படின்னு சொல்றான். அவ ஹாலில் தான்டா இவ்வளவு நேரம் இருக்கா, பாரு இங்கே தான் இருக்கா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றான். உடனே அவனுக்கு ஒரே கன்ஃபியூஷன், இன்னும் ரூம்ல தானே உட்காந்துருந்தா, நம்ம போனோம் அங்கே இல்லையே, இங்க எப்படி இருக்கா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு அவனுக்கு. அடுத்த நாள் ஆஃபீஸ் முடிஞ்சதும் அதே வழியாக அவன் போகிறான். இந்த தடவை அவன் என்ன முடிவு எடுத்துகிட்டு போகிறான்னா, வேகமாக போயிடலாம், எது பண்ணாலும் நிற்கவே கூடாதுன்ட்டு போகிறான். வேகமாக போயிடலாம்னு அவன் நினச்சிட்டே வேகமாக போனப்போ அவனோட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. அங்கே எந்த கடையுமே இல்லை. சரின்ட்டு அவன் அந்த வண்டியை தள்ளிட்டே போகிறான். நேற்றுக்கு லிஃப்ட் கேட்ட அந்த பொண்ணு அங்கே நிற்கிது. இன்னைக்கு அவன்கிட்ட லிஃப்ட் கேட்க முடியாது, ஏன்னா அவனே வண்டியை தள்ளிட்டு தான் போகிறான். அந்த பொண்ணு பொறுமையாக நடந்து முன்னாடி போயிட்டே இருக்கு. இவன் அந்த பொண்ணு பின்னாடியே போகிறான்.
என்ன அந்த பொண்ணு இவ்வளோ நேரம் நடக்குது, பொண்ணோ பேயோ எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவன் வேகமாக போகிறான். ஆனால் எவ்வளோ வேகமாக போனாலும் அந்த பொண்ணு இவனுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி தான் போயிட்டுருக்கு. இதனால அவன் மண்டையே குழம்பிடுச்சு. திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லை, யாருமே காணோம். இவன் அந்த பைக்கை அங்கேயே நிறுத்திட்டு ஓடிடுறான். அடுத்த நாளும் அவன் ஆஃபீஸ் போகிறான். அப்போது அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஆக்சிடென்ட் ஏதோ நடந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ராம் அங்கே போனதும், டே வாடா, உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், நீ டெய்லியும் ஒரு புது ரூட் எடுத்து போறியே, அங்கே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். உடனே அந்த ஃப்ரெண்டு அந்த பேப்பரும் காமிப்பான். இவனுக்கு ஒரே சந்தேகம் வந்துடும், ஒருவேளை நம்ம பார்த்தது பொண்ணே இல்லை பேய் தான் போல அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலான்னு அந்த பேப்பரை வாங்கி பார்ப்பான். அவன் அந்த நியூஸ் பேப்பரை பார்க்குறான். அந்த ஃபோட்டோவில் இருந்தது லிஃப்ட் கேட்ட அதே பொண்ணு தான். அவனுக்கு ஒரு ரிலீஃப் வருது. ஏன்னா நல்ல வேளை அது பேய், நம்ம அந்த பேய்க்கு லிஃப்ட் கொடுக்கல, அங்கேருந்து தப்பிச்சிட்டோமே, ஒரு நாள் லிஃப்ட்டு கொடுக்காம போனதுக்கே 3 நாள் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே அந்த பேப்பரை ரிலீஃபோட மூடி வைக்கிறான். சரி, அவங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட அவங்க எல்லாம் சேர்ந்து கேன்டீன் போய் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ராம் யதார்த்தமாக என்ன கேட்குறான்னா, ஆமாம் இந்த ஆக்சிடென்ட் எப்படா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் ஃப்ரெண்ட் என்ன சொன்னான்னா, அதான்டா நீ கூட பயந்தியே, அதுக்கு அடுத்த நாள் நீ போன 2வது நாள் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே ராமுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். அப்போ நம்ம பார்த்தது பொண்ணா பேயா ஒன்றுமே தெரியாமல் திருப்பி அந்த நியூஸ் பேப்பரை செக் பண்ணுறான். அந்த பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னா, சுமார் ஒரு 9:45 கிட்ட அந்த பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் அவன் லிஃப்ட்டு கொடுக்காம போன அன்னைக்கு அவன் வாட்ச் அவன் பார்த்தப்ப அப்போ இருந்த டைம் 9:20. அப்போ இவன் லிஃப்ட் கொடுக்காம போனதுனால அந்த பொண்ணு இறந்துருக்கா அப்படின்ற உண்மை அப்போதான் அவனுக்கு தெரிய வருது. அப்போ அன்னைக்கு நம்ம கிராஸ் பண்ணி போனோமே, அது பேய் இல்லை, அது உயிரோட இருந்த ஒரு பொண்ணு தான். நம்ம அன்னைக்கு லிஃப்ட் கொடுத்துருந்தா ஒருவேளை அந்த பொண்ணு தப்பிச்சிருக்குமோ அப்படின்னு அவன் மைண்டுக்குள்ள நிறைய சிந்தனை வருது. அவன் அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்த கனவையும் யோசிக்கிறான். அன்னைக்கு வந்த கனவுலையும் ஏங்க எனக்கு லிஃப்ட் கொடுக்கல அப்படின்னு தான் வந்துச்சு. ஒருவேளை உண்மையிலே இவன் லிஃப்ட் கொடுத்துருந்தா அந்த பொண்ணு இந்நேரம் உயிரோட இருந்திருக்குமோ என்னமோ. இந்த கதை இங்கே முடிஞ்சாலும் அவன் நைட் மேர்ஸ் முடியவே இல்லை, தொடர்ந்துட்டே இருக்கு. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.